ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து engineer செந்தில்குமார் பேசிட்டு இருக்கேன். சமீபத்தில் ஒரு தம்பி கால் பண்ணி இந்த மெஷர்மெண்ட் சம்பந்தமா ஒரு விஷயம் கேட்டாங்க. இப்போ லாரியில வர மெட்டீரியல் வரதெல்லாம் மணல், ஜல்லி இதெல்லாம் அளக்கணும்னா நீளம், அகலம், உயரம் மல்டிப்ளை பண்ணி நம்ம கன அடி எடுத்துடணும். ஆனா இந்த மரம் வாங்க போகும்போது அவங்க போடுற கணக்கு மட்டும் புரியவே மாட்டேங்குது. அவங்க எந்த அடிப்படையில போடுறாங்க அது தெரியல, அது ஏதாவது கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. இந்த வீடியோல நம்ம அதை பத்தி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு எளிமையான கணக்கு தான், வேற எதுவுமே கிடையாது. ஆனா இது இந்த இன்ச்சு அடி கணக்கு, இந்த கன்வர்ஷன் இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. இதை எளிமைப்படுத்திடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அடிப்படையில எப்படி கன அடியை வந்து நம்ம கன்வெர்ட் பண்றாங்க, எப்படி மாத்த முடியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம எவ்வளவு கன அடி அப்படிங்கிற அந்த கணக்கு போற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கன அடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு 3 அளவை மல்டிப்ளை பண்றோம். உதாரணத்துக்கு ஒரு பாக்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த பாக்ஸ் வந்து ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒரு அடி உயரம் மாதிரி 3 டைமென்ஷனும் ஒரு ஒரு அடியா இருந்துச்சுன்னா அதோடைய மொத்த கன அடி 1 × 1 × 1 1, ஒரு கன அடி அப்படின்னு சொல்றோம். அவ்வளவுதான். இப்ப நம்ம மரம் வாங்குறோம். உதாரணத்துக்கு இந்த பாக்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மரமா நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இப்ப இதை மரமா அசியூம் பண்ணோம்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஜன்னல் அளவு, ஜன்னல் வாங்கும்போது ஜன்னலுக்கான ஃப்ரேம் மரம் வாங்கும்போது ஒரு 4 அடிக்கு 3 அடி சைஸ்ல நமக்கு ஜன்னல் அளவு வருது அப்படின்னா ஒரு மரத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா உயரம் 4 அடி அப்படின்னு வச்சுப்போம். ஸோ இதை வந்து ஒரு 4 அடி ஹைட்ல இருக்கிற ஒரு சைடு ஜன்னல், இது ஜன்னல் ஃப்ரேம்ல ஒரு சைடு உள்ள பீஸ் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த உயரம் வந்து 4 அடி. அப்புறம் இந்த கிராஸ் செக்ஷன் இந்த அளவு பொதுவா நம்ம பயன்படுத்துறது 4 இன்ச்சுக்கு 3 இன்ச் அந்த அளவு கிராஸ் செக்ஷன்ல நம்ம மரம் வாங்குறோம். அதாவது இந்த சுவத்துல பதிகிற பக்கம் 4 இன்ச்சா இருக்கும். உதாரணத்துக்கு இங்க சுவர்னா இந்த சுவர்ல இந்த நம்ம வைக்கிற பக்கம் இந்த அளவு 4 இன்ச் இருக்கும். எதுல நம்ம பாக்குற அளவு 3 இன்ச் இருக்கும். ஃபைன். இதோட உயரம் 4 அடி அப்படின்னா இந்த ஒரு மர பீஸோட கன அடி எவ்வளவு அப்படின்னு பார்த்தா, நம்ம கன அடி வரணும்னா 3 அளவும் அடி அளவுல இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம், பேசிக்கான விஷயம். இப்போ இது 4 இன்ச்சில் இருக்கு, இது 3 இன்ச்சில் இருக்கு. இந்த 2 இன்ச்சில் உள்ள அளவையும் நம்ம கன அடியை கன்வெர்ட் பண்ணணும், அவ்வளவுதான். இப்போ இதோடைய நீளம், உயரம், சாரி, இந்த உயரம் வந்து 4 அடி, 4 மல்டிப்ளை இன்ட்டு ஒரு அகலம் 4 இன்ச்சு, ஒரு அகலம் 3 இன்ச்சு இன்ட்டு 4 இன்ட்டு 3 இப்படி போட்டோம்னா அந்த 4 3 இன்ச் அளவுலயே இருக்கு. இதை அடியா கன்வெர்ட் பண்ணணும். கன்வெர்ட் பண்ணும்போது 12 இன்ச் வந்து ஒரு அடி. ஸோ இப்ப 4 இன்ச் அப்படிங்கிறது 4/12 அப்படின்னு போட்டோம்னா அது வந்து அடியா கன்வெர்ட் ஆகும், 4/12. ஸோ அதே மாதிரி இந்த 3 வந்து 3 இன்ச்சை வந்து 3/12 போட்டா இது வந்து அடி அளவுல கன்வெர்ட் ஆயிடும், அவ்வளவுதான். ஸோ இந்த 4 அடி உயரமான 4 இன்ச்சுக்கு 3 இன்ச் இருக்கக்கூடிய ஒரு மரத்தினுடைய கன அடி எவ்வளவுன்னா உயரம் 4 இன்ட்டு இந்த கிராஸ் செக்ஷன்ல உள்ள இந்த பக்கம் அளவு 4 டிவைடட் பை 12, இந்த பக்கம் உள்ள 3 இன்ட்டு 3 டிவைட் பை 12. இதை மல்டிப்ளை பண்ணா வர்றதுதான் கன அடி. இது எவ்வளவுன்னு உட்காந்து நான் தியரிட்டிக்கலா கால்குலேட் பண்ணி சொல்ல விரும்பல, இது எப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணுங்கிறது தான் முக்கியம். இதே மாதிரி தான் ஒட்டு மொத்தமா எல்லாமே. இப்ப டோர்னா வந்து நமக்கு 7க்கு 3 இல்ல வந்து 7.5க்கு 3.5 what ever maybe நம்ம என்ன அளவு வைக்கிறோமோ இதே அளவுல நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மரம் வந்து இந்த மாதிரி ஃப்ரேமுக்கு ஓகே. இப்ப ஷட்டர் பண்றோம். ஷட்டர்ன்றது வந்து இப்ப ஜன்னலுடைய ஷட்டரா இருந்தாலோ இல்ல டோர் மெயின் டோருக்கு நம்ம மரம் வாங்கினாலோ அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பலகையா, சப்போஸ் இப்போ நம்ம மெயின் டோர் வந்து பலகை பண்றோம் அப்படின்னா பலகைக்கு வந்து அதுக்கும் வந்து இந்த மாதிரி கன அடிக்கு இவ்வளோங்கிற பிரைஸ் கூட இருக்கும். அடி அளவு கால்குலேட் பண்றது ஒரே மாதிரி தான். இது அளவு வந்து 1 இன்ச்சா ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா இது அடியை கன்வெர்ட் பண்ணணும் மாத்தணும்னா 1 டிவைட் பை 12ன்னு போட போறோம், அவ்வளவுதான். அதனால இந்த அளவுங்கிறது ஒண்ணுதான். எந்த சைஸ்ல நீங்க வாங்குற மரத்தோடைய அளவு இருந்தாலும் அதை கன்வெர்ட் பண்ற முறையை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியா வந்து இந்த குழி கணக்கை நம்ம புரிஞ்சு, குழின்னு சொல்லுவாங்க, ஒரு கண்ணாடியை ஒரு குழின்னு சொல்லுவாங்க. ப்ராக்டிக்கலா அந்த அங்க யூஸ் பண்ற டேர்மை சொல்றேன். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இதை ஈஸியா நம்ம அப்ரோச் பண்ணலாம். Hope this helps you. Thank you. Thanks for watching.